Bigg Boss season nine day two எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் மெயினாக நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸில் என்னென்னலாம் நடந்துச்சுங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஆனால் அதில் என்ன பர்ஸ்பெக்டிவ்ல முடிஞ்ச அளவுக்கு எது கரெக்டான விஷயமா இருக்குது, எது கரெக்டாக டெலிவரி பண்ணுறாங்க, எந்த கண்டென்ட் கேமை ப்ளே பண்ணுறாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம மெயினாக பார்க்க போகிறோம். அதில் மிக முக்கியமாக வாட்டர் மெலன் திவாகர், என்னப்பா அது, இவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போகிறதே நிறைய பேருக்கு புரியல, இவருக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியில மக்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயுமே நிறைய பேர் இதை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதில் ஒரு வருத்தத்திற்குரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் டீமு அவரை என்ட்ரி பண்ணி எல்லா விஷயங்களையும் கேட்டு தான் எடுத்திருப்பாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வெளியில திவாகர் எப்படி வேணா இருக்கலாம். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு ஒரு கண்டஸ்டன்ஸுங்கிற போது ஒரு கண்டஸ்டண்டாக தான் மற்ற கண்டஸ்டன்ஸ் அவரை பார்க்கணும். ஆனால் அதை யாரும் அப்படி பார்க்குற மாதிரி தெரியல. எல்லாருமே அவரை டார்கெட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திவாகர் வந்து டார்கெட் செய்யப்பட்டால் கலாச்ச மக்களே அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொன்னேன். இன்னைக்கு அன்அஃபீஷியல் ஓட் ஓட் அந்த ஓட் போல்ல வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் தான் ஏறக்குறைய ஃபர்ஸ்ட் இடத்துலயே செகண்ட் பிளேஸ்லேயே இருக்காரு. மக்களால் வெறுக்கப்பட்ட ஒருத்தர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயிருக்காரு. அவங்க நினைச்சா வெளில அனுப்பிச்சிருந்திருக்கலாமே, அதற்கான சூழல் அங்கே உருவாகலைங்கிற பொழுது இதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில மக்கள் எந்த கண்டஸ்டன்ட் மேல என்ன மாதிரியான அபிப்பிராயம் வச்சிருந்தாலும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவங்க ஒரு போட்டியாளர், அந்த வீட்டுல அவங்க எப்படி ஒரு கேமை பிளே பண்றாங்களோ அதை பொறுத்து தான் அந்த சீசன்ல அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்களா வேணாமாங்கிறது தெரியும். அந்த வகையில பார்க்கும் பொழுது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போன நிறைய போட்டியாளர்கள் வெளில வெளியில உள்ள பார்வையாளர் மனநிலையிலேயே உள்ள கேமை விளையாடுறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் வருது. நம்ம வந்து இங்க சண்டை போட்டாதான் நம்ம குரல் வெளியில தெரியும், இங்க வந்து நம்மளோட குரலை வசதி பேசினாதான் நம்ம ரைட்டோ தப்போ நம்ம மக்கள் மனசுல ரிஜிஸ்டர் ஆகும் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாயிருச்சாங்கிறது தெரில. இதை தாண்டி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய் டைட்டிலை வின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் இருக்கான்னு தெரில. ஏன்னா வர வர சீசன்ஸ்ல எல்லாம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா நூறு நாள் உள்ள இருந்தோம்னா நமக்கு மினிமம் பத்தாயிரம் டு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் அவங்களோட வெளியில உள்ள புகழை பொறுத்து அவங்களுக்கு சம்பளம் இருக்கும். அப்படிங்கிற போது நூறு நாள் இருந்துட்டோம்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு தொகை கிடைக்கும். நம்ம ஜெயிக்கிறோம் ஜெயிக்கல அதை தாண்டி ஒரு ஃபேம் கிடைக்கும், இது மட்டும் நமக்கு போதும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல விளையாடுற மாதிரி எல்லாருமே வந்து ஒரு நேர்மையான கேமை விளையாடுறாங்களான்னு கேட்டால் கொஸ்டின் மார்க்கா இருக்கு. எல்லாருமே வெளியில தெரியணுங்கிற ஒரு நோக்கத்துல ஒரு கேமை பிளே பண்றாங்க, அதை வந்து இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் டீம் இந்த டைம் கொஞ்சம் டாஸ்க்லேருந்து அந்த கேமை பிளே பண்ண வைக்கிறதுலேருந்து எல்லாத்துலேயுமே ஓரளவு பெட்டரான ஒரு விஷயத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடந்த ரெண்டு மூணு சீசன்கள்லாம் அது பெருசாக வந்து ஒர்க் அவுட் ஆகலை. பட் இந்த டைம் ஸ்டார்டிங்லேயே நிறைய விஷயங்களை நல்லா கொண்டு போயிட்டு இருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, கலையரசன் அகோரி, அப்புறம் வந்து இந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சராக வந்தவங்களில் திவாகர் மட்டும்தான் கண்டென்ட் கொடுக்குறாரு. கலையரசன்லாம் பெரிய அளவுக்கு இன்னும் கண்டென்ட் கொடுக்கல. இந்த வாரம் அவரும் வெளியில போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா திவாகரை பத்தி திரும்ப ஒரு விஷயத்த நான் அழுத்தமாவே சொல்றேன். ஏன்டா அவர் நீ திவாகரை பத்தி மட்டுமே பேசிக்கிட்டு இருக்குன்னு நீங்க கேட்கலாம். வெளியில உள்ள ஒரு ரெண்டாயிரம் மீடியாவை தன்னை ஒரு நடிகன் நம்ப வச்ச ஆள் அவரு. நம்ம அதை ஒத்துக்கலைனாலும் அதுல இருந்து அவர் ஒரு படியோட கீழே இறங்கலை. தான் ஒரு மிகப்பெரிய கலைஞன், மிகப்பெரிய ஒரு நடிகன், யாராவது லைட்டா போட்டு வாங்கன்னு நினைச்சாலும் அந்த வார்த்தையில தவறாம கரெக்டா நான் இப்படிதாங்கிறதுல தெளிவா இருந்த ஒரு ஆளு. உள்ள மைண்ட் கேம் விளையாடுறது அந்த ஆளுக்கு பெரிய மேட்ரான்னு அவர் அதுல ரொம்ப தெளிவா இருக்காரு. இன்னொன்னு, தன்னை சுத்தி என்ன அட்டாக் நடக்குதுங்கிறதையும் ரொம்ப தெளிவா இருந்தாலும் நோட் பண்றாரு. ஸோ போக போக தான் பார்க்கணும். ஆனா பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில நம்மளை எப்படி இரிட்டேட் பண்ணாரோ ஒரு சில விஷயங்களை, அதே மாதிரியான விஷயங்களை உள்ள இரிட்டேட் பண்றாரு. மக்கள் அடாப்ட் ஆயிப்பாங்க, இந்த ஆள் இப்படிதான்னு. இதை தாண்டி அந்த ஆள் கேம் எப்படி விளையாடுறாங்கிறது தான் மிகப்பெரிய முக்கியமான ஒரு விஷயமா இதுல பார்க்கப்படுது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த டீலக்ஸ் ஹவுஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் பிக் பாஸ் ஹவுஸுங்கிற அந்த ரெண்டு கேட்டகரி இருக்கு. நார்மல் பிக் பாஸ் வீட்டில் உள்ளவங்க ஒற்றுமையா இருக்காங்க. என்னதான் ஒரு ப்ரிவிலேஜான ஒரு ப்ரீமியமான ஹவுஸ்ன்னு டீலக்ஸ் ஹவுஸ் சொன்னாலும் அங்கே உள்ள கண்டஸ்டன்ஸ்க்கு மத்தியில ஒருத்தங்களுக்கு ஒருத்தர் சண்டை வந்துகிட்டு தான் இருக்கு. அவங்களுக்குள்ளேயே ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் நடந்துகிட்டு தான் இருக்கு. மெயினாக நேற்று எபிசோட்ல நோட் பண்ணோம்னா அந்த ஒரு கண்டஸ்டன்ஸை வந்து ஸ்வாப் பண்ணணும். ஆக்சுவலாக இந்த விஷயம் பேசுறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த நான் சொல்றேன். பிக் பாஸ் நேற்று கொடுத்த தண்டனை, அதாவது விதிகள் மீறப்பட்டிருக்கு, அது கொடுக்கப்பட்ட தண்டனை உண்மையாவே பிக் பாஸ்னா இப்படிதான் இருக்கணும். ரொம்ப நாள் ஸ்ட்ரிக்டா இல்லாம இருந்தாரு, இந்த டைம் சூப்பரா ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு பிக் பாஸா இருக்காரு. ஸோ அப்படிங்கிற பொழுது ஸ்வாப் ஆகும் பொழுது பிக் பாஸ் வீட்ல இருந்து யாருமே டீலக்ஸ் வீட்டுக்கு போகணும்னு அவங்க ஆசைப்படலை. ஏன்னா இந்த கேங் அவங்களுக்கு பயங்கரமா செட் ஆயிருச்சு. ஆனா இந்த டீலக்ஸ் வீட்டில் உள்ளவங்க யார் வெளியில போவாங்க? ஏன்னா ப்ரிவிலேஜ் ப்ரீமியம்ங்கிற ஒரு விஷயத்தை விட்டுட்டு வெளில வரணுங்கிற பொழுது வந்தது துஷார் மட்டும்தான். துஷார் ஒரு நல்ல கேம் பிளே பண்றதுக்கான வாய்ப்புகள் அவருக்கு நிறைய இருக்குங்கிறது நேற்று அவர் ஸ்வாப் ஆகும்போதே தெரிஞ்சது. இன்னொன்று என்னன்னா, இதுல மெயினா நோட் பண்ண வேண்டிய விஷயம், பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வெளியில நெகட்டிவிட்டியோட இருந்த நிறைய பேர் உள்ள ஓரளவு அந்த நெகட்டிவிட்டியை போறதுக்கான வழிகளும் அவங்களோட ஒரிஜினல் கேரக்டர் இதுதானா இல்லை நடிக்கிறாங்களாங்கிற செகண்டரி, இந்த கேமுக்கு அவங்க எந்த அளவுக்கு உண்மையா இருக்காங்கிறத நம்ம பொறுத்தது தான் பார்க்கணும். ஒரு சில பேர் நல்லாவே கேம் பிளே பண்ணிட்டாங்க. பார்வதி அவங்கெல்லாம் வந்து வெளியில ஒரு நெகட்டிவிட்டியோட இருந்தாலும் இப்போதான் அவங்க கேம் பிளேயை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எங்கே பேசக்கூடாதுங்கிறதுல அவங்கெல்லாம் தெளிவாக இருக்காங்க. கனி இன்னும் ஓப்பன் அப் ஆகலை, எப்போ ஓப்பன் அப் ஆக போறாங்கன்னு தெரியல. கண்டிப்பா இந்த வாரம் Vijay Sethupathi வந்து இந்த ஓப்பன் அப் ஆகாதவங்களுக்குலாம் ஒரு டோஸ் விடுவாரு. அந்த டோஸ்லயே எல்லாரும் அடுத்த வாரம் ஓவர் கான்ஃபிடென்ட்டா ஒரு சில விஷயங்களை பண்ணிடுவாங்க. போக போக தான் நம்ம இதை பார்க்கணும். இதுல மெயினா முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வந்து சுபிக்ஷா, அப்புறம் வந்து இந்த ரம்யா, இவங்களெல்லாம் நம்ம நோட் பண்ண வேண்டிய இடத்துல இருக்காங்க. அவங்களுக்குலாம் இந்த மீடியாங்கிறது, இந்த பெரிய டிவிங்கிற பிளாட்ஃபார்ம் வந்து புதுசு. அப்படிங்கிற பொழுது வார்த்தைகளை எல்லாம் பார்த்து விடணும். இன்னொன்று, நேற்று வந்து இந்த எஜுகேஷன் வச்சு வாட்டர்மெலன் ஸ்டார் ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒட்டுமொத்த பேர் ஒன்று சேர்ந்து சண்டைக்கு வந்துட்டாங்க.
இப்படி வாட்டர்மெலன் ஸ்டார் இந்த ஒரு விஷயத்துக்கு இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, எஜுகேஷனை எப்படி பேசலாம்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்த பேரும் வாட்டர்மெலன் அட்டாக் பண்ணாங்க. அங்கிட்டு ஒருத்தர் வந்து வெட்டிடுவேன்னு ஒரு வார்த்தையை விடுறாரு. அதுக்கு வந்து இந்த ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ஸும் போய் ஒரு கேள்வி எழுப்பல, குரல் கொடுக்கல. அப்புறம் வந்து சபரி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி யோகா பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கெமி அதை கலாய்க்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணாரு. அந்த கெமி இருந்த இடத்துல வாட்டர்மெலன் திவாகர் அது மாதிரி பண்ணியிருந்தா டோட்டலா இது எப்படி ப்ரொஜெக்ட் ஆகிருக்கும்? இல்லை அதை பார்த்த மற்ற கண்டஸ்டன்ஸ் வந்து நீங்க என்ன இன்னொருத்தவங்களை பாடி ஷேமிங் பண்றீங்க, இன்னொருத்தவங்களை கலாய்க்கிறீங்கிற மாதிரி ஒட்டுமொத்த பேரும் சேர்ந்துருவாங்க. என்னடா இவன் வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு சப்போர்ட் பண்றான் சப்போர்ட் பண்றான்னு நினைக்காதீங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வெளியில எனக்கு அந்த அவர் பண்ற எந்த ஆட்டிடியூடும் பிடிக்காது, எதுவுமே பிடிக்காது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரும்பொழுது அவர் புதுசா ஒரு கண்டஸ்டண்டா தான் பார்க்கணும். அவரை டார்கெட் பண்ணும்போது மக்களுக்கு இவருக்கு வெளியில ஒரு நெகட்டிவான ஃபேஸ் இருக்கு, கண்டிப்பா இவரை திட்டினோம்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு ஃபேம் கிடைக்கும், இல்ல நம்ம நமக்கு ஒரு ஆடியன்ஸ் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல மற்ற கண்டஸ்டன்ஸ் எல்லாம் திவாகரை அட்டாக் பண்ற மாதிரி இருக்குங்கிறது தான் என்னோட தனிப்பட்ட கருத்து. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு நாள் கண்டிப்பா வந்து சனிக்கிழமை வரும் பொழுது Vijay Sethupathi இதெல்லாம் கண்டிப்பா கேட்பாரு. இன்னொன்று திவாகர்கிட்ட உள்ள மைனஸ் இன்னும் தன்னை ஒரு பிறவி கலைஞனா அவர் நினைச்சுக்கிட்டு இருக்க ஒரு விஷயம்தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஸ்டோரி டெல்லிங் மேட்டர் கண்டிப்பா நெஞ்ச நக்கிற விஷயமா தான் இது இருக்கும், எல்லாருக்குமே தெரியும். நேற்று எதிர்பார்த்த மாதிரி அவங்க ஃபர்ஸ்ட் பேசின கண்டஸ்டன்ஸ் அவங்க உணர்வுகளுக்கு நம்ம மதிப்பை கொடுக்குறோம், எல்லாம் பண்றோம். ஆனா அங்கே பேசுனதுலேயே கொஞ்சம் ஒரிஜினாலிட்டியா நேற்று பேசின மூணு பேர்ல இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா திவாகர் தான் நினைக்கிறேன். ஓரளவு இருக்கிறத பேசிட்டாப்புல, கொஞ்சம் ஓவர் டோஸாகவும் ஒரு சில விஷயங்கள் பேசினாப்புல. கலைத்தாய் கொடுத்த பரிசு, கலைத்தாய் எனக்காண்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. அவர் அப்படிதான் பேசுவாரு, அதை நம்ம அப்படிதான் எடுத்துட்டு போயிட்டே ஆகணும். போக போக இந்த வார்த்தை பிரயோகத்துல தான் திவாகர் வந்து தடுமாறுறாரு. மற்ற கண்டஸ்டன்ஸ் பத்திலாம் ஏன் என்னால பேச முடியலன்னா சுத்தி சுத்தி இவனை சுத்தி தான் எல்லா கண்டென்ட்டுமே நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ரெண்டு நாள் ஆச்சு பிக் பாஸ் வீடு பத்திக்கிட்டு ரெண்டு நாள்ல எரிஞ்சு யாருமே பார்த்ததில்ல. எல்லாமே சேஃப் கேம் விளையாடுவாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். சுத்தி சுத்தி திவாகர்ங்கிற ஒரு ஆளை சுத்தியே இவங்க கேம் பிளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திவாகரை டார்கெட் பண்ணி தாங்க வந்து தங்களோட புகழை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க இவங்களுக்கு திவாகரையும் கூட சேர்த்து கொண்டு போய் நிக்க வைக்கிறோங்கிறது இவங்களுக்கு இன்னும் தெளிவா தெரியல. போக போக தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அப்புறம் பிரவீன் பிரவீன் வந்து அவரோட ஆட்டிடியூட் கொஞ்சம் மாத்திக்கலாம் பிக் பாஸ் வீட்டில். ஏன்னா நேற்று அந்த பொண்ணு கூட அவங்க சண்டை போடும் பொழுது அவர் ஒரு சில காமிச்ச ஆட்டிடியூட் வந்து ரொம்ப மோசமா இருந்தது. ஏன்னா அந்த வீட்டில் இருபது பேர் இருக்காங்க, போக போக அவங்க கூட தான் நம்ம சேர்ந்து ஒரு பிளே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இருக்கும் பொழுது எடுத்தோடனே நான் சண்டை போடுவேன், எடுத்தோடனே நான் நிற்பேன், எடுத்தோடனே வந்து என் என் மனசுல தப்புன்னு பட்டுச்சுன்னா நேரடி நேரடியாக கேட்பேன்னா நீங்க ஒரு தப்பான புரிதல்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். போக போக வெயிட் பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த கேமை பிளே பண்றதுக்கான வேலையை ஒரு சில பேர் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுல மிக முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது விஜய் பார்வதி அவ்வளோ சீக்கிரம் வார்த்தைகளை விட மாட்டேங்கிறாங்க. என் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கிறத ஒரு செகண்ட் ஜட்ஜ் பண்றாங்க. கனி அதே மாதிரி இன்னும் அவங்க அப்சர்வேஷன்ல தான் இருக்காங்க. அப்சரா வாயை திறக்கிறாங்களா என்னங்கிறதே தெரியல. அவங்களுக்குள்ள என்ன விஷயம் போயிட்டு இருக்குன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அவங்க இதே மாதிரி இருந்தாங்கன்னா ரெண்டு வாரம் தாங்கிறதே கஷ்டம். போக போக தான் அதையும் நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலையரசன் அவர் இன்னும் ஓப்பன் அப் ஆகாத மாதிரி தான் இருக்கு. என்ன பண்ண போறாருன்னு தெரியல. துஷார், எஃப்ஜே இவங்கெல்லாம் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பும் இவங்களால ஒரு டாஸ்க்கை பயங்கரமா பண்ண முடியுங்கிற மாதிரி தான் இன்ன வரையும் ஒரு எண்ணம் இருக்கு. போக போக இவங்களோட கேரக்டர்ஸ்லாம் எப்படி வெளியில வருது அப்படிங்கிறதையும் நம்ம நோட் பண்ணணும். கமருதீன் கொஞ்சம் சைலண்டா இருக்காரு. அப்புறம் சபரி, எனக்கு தெரிஞ்சு சபரிலாம் வந்து உட்கார்ந்து அப்சர்வ் பண்ணிட்டு இருக்காரு. எங்க எப்படி பேசணும், வார்த்தை பிரயோகம் அவர் யோசிக்கிறதை விட அடுத்தவங்க என்ன பேசுறாங்க, அந்த வார்த்தையை நீ சொல்லியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு மற்ற கண்டஸ்டன்ஸ்க்கு எடுத்து சொல்ற அளவுக்கு அவர் ரொம்ப அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவங்களாம் டிவியில இருந்திருக்காங்க, மீடியால இருந்திருக்காங்க, ஷோ ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது எப்படி வெளியில போய் ப்ரொஜெக்ட் ஆகும் எல்லா விஷயமும் தெரியும். இதுல ரொம்ப சுதாரிப்பா இருக்க வேண்டியது இந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் தான். இன்னொன்னு, இவ்வளவு பேச ஆரம்பிச்சிட்டோம், இந்த இவங்கெல்லாம் தகுதி இல்லாதாலும் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கலாம். நம்ம சொல்லி இங்க ஒன்றும் மாற போறது இல்லை. போக போக வெயிட் பண்ணி பார்ப்போம். பிக் பாஸ் இதுவரை இந்த மூணு நாள்ல ஏதோ ஓரளவு போயிட்டு இருக்கு. பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு தான் பத்த வைக்க ஆரம்பிப்பாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.